கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்கு நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். சந்தோஷமா இருக்கிறீர்களா? நாம் சந்தோஷமா இருந்து ஆண்டவருடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். எசேக்கியேல் 12:25, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தன்னையே இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறும். ஹல்லேலூயா. ஆம், தேவன் அவர் கர்த்தராய் இருக்கிறார். மனுஷன் சொல்லுகிற வார்த்தை மாறி போகலாம். மனுஷன் ஒன்று சொல்லுவான், அது நடக்காம போயிடும். ஆனால் தேவன் அவர் சொல்லுகிற வார்த்தை நிறைவேறியே தீரும். அதை தான் 2 நாளாகமம் 6:4 சாலமோன் சொல்லுகிறார், என் தகப்பன் தாவீதுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை, வாயினால் சொன்ன வார்த்தையை தன் கரத்தினால் என் வாழ்க்கையிலே என்னுடைய ஆயுசு நாட்களிலே அதை நிறைவேற்றினார் என்று சாலமோன் சொல்லுகிறார். லூக்கா 1:13 நான் வாசிக்கிறேன். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக. இங்கு தூதன் சொல்லுகிறார், சகரியாவே, உனக்கு ஒரு குமாரனை இந்த வயதான காலத்திலே நான் கொடுக்க போகிறேன். அவனுக்கு ஒரு பேரையும் நான் சொல்லுகிறேன், அது யோவான் என்று காபிரியேல் தூதன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த வசனம் நிறைவேறினது. அதை தான் லூக்கா 1:20 நாம் பார்க்கிறோம். பாருங்க, வசனம் எப்படி நிறைவேறும் என்று பார்க்க போகிறோம். லூக்கா 1:20, இதோ தகுந்த காலத்தில் நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியினால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையனாய் இருப்பாய் என்றான். பாருங்கள், இந்த காபிரியேல் தூதன் சொல்லுகிறார், தகுந்த காலத்திலே ஆண்டவர் எனக்கு கொடுத்து அனுப்பின வார்த்தைகள் நிறைவேறும். அந்த தகுந்த காலம் வரையிலும் நீ ஊமையனாய் இருப்பாய், ஏன்னா நான் சொன்ன வார்த்தையை நீ விசுவாசிக்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்ப இந்த வசனத்திலிருந்து லூக்கா 1:20 நாம் தெரியும், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அல்லது அவருடைய வாக்குத்தத்தங்கள், நம் வாழ்க்கையில் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் தகுந்த காலத்திலே நிறைவேறும், சீக்கிரத்தில் நிறைவேறும் உங்கள் வாழ்க்கையிலே. பாருங்கள், 2 நாளாகமம் 36:22 வாசிக்கிறேன். எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களிலெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் நிறைவேறும்படி ஆண்டவர் பெர்சியாவின் ராஜாவை ஏவினார், அவனுடைய ஆவியை ஏவினார், கோரேசின் ஆவியை ஏவினார். பிசாசும் பாருங்க, அவனுடைய திட்டம் நிறைவேற எல்லா ஜனங்களுடைய ஆவியும் ஏவிக்கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவருடைய திரு சித்தம் நிறைவேற, நல்ல திட்டங்கள் நிறைவேற கோரேசின் ஆவியை ஏவினார். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் வரும்படியாய், அதாவது ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் அவர் எல்லாருடைய ஆவியையும் ஏவிவிட அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதாவது யாருடைய ஆவியை ஏவிடணும்னு தெரியும், அவங்க ஆவியை ஆண்டவர் ஏவி விடுவார். ஹல்லேலூயா. அவர் என்ன வார்த்தை சொன்னாலும் அது உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். பாருங்கள், ஆண்டவர் வாக்கினால் சொன்னதை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் வாழ்க்கையில நிறைய வாக்கு தத்தங்கள் கொடுத்திருக்கிறீங்க, அவைகள் அனைத்தும் நிறைவேற தேவன் அனுகிரகம் பாராட்டும். ஆண்டவரே, எல்லா வாக்கு தத்தங்களும் நிறைவேறட்டும். யார் ஆவியை ஏவணுமோ ஏவுங்கப்பா. தகுந்த காலம் வந்துருச்சு, அதுக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. இவர்களை பலப்படுத்தி உமக்குள்ளாய் இருக்க செய்யும், தேவையான நன்மைகளை கொடும். உம்முடைய வாயினால் வாக்குத்தத்தம் உங்களுக்கு கூறியிருக்கிறீங்க, அதை உம்முடைய கரத்தினால் நிறைவேற்றி விட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.